மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
தமிழக வெற்றி கழக மதுரை வடக்கு மாவட்டம் சார்பில் பள்ளி மாணவிக்கு படிப்பு ஊக்கத் தொகையாக பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது. மதுரை கோரிப்பாளையம் பள்ளிவாசல் பகுதியில் ஈகை திருநாள் புனித ரமலான் பண்டிகையை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் மதுரை வடக்கு மாவட்டம் சார்பில் மாபெரும் ரமலான் தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சி மதுரை வடக்கு மாவட்ட செயலாளர் விஜய் அன்பன் கல்லணை தலைமையிலும், கோரிப்பாளையம் பகுதி செயலாளர் ஜெயின் அலாவுதீன், இருபத்தெட்டாவது வார்டு வட்டச் செயலாளர் சையது ஆகியோர் முன்னிலையிலும் நடந்தது. இந்நிகழ்ச்சியில் இஸ்லாத்தை சேர்ந்த நூறுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு பலசரக்கு தொகுப்பு மற்றும் வேட்டி, சேலைகள் வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்வில் முனிச்சாலை பகுதியைச் சேர்ந்த பள்ளி மாணவிக்கு படிப்பு ஊக்கத்தொகை பத்தாயிரம் ரூபாய் ரொக்க பணத்தை தமிழக வெற்றிக் கழகத்தின் வடக்கு மாவட்டம் சார்பில் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் புறநகர் மாவட்ட செயலாளர் விஷால் கிருஷ்ணா, கோரிப்பாளையம் பகுதி பொருளாளர் பிலால், பகுதி இணைச் செயலாளர் சுலைமான், இருபத்தேழாவது வார்டு வட்டச் செயலாளர் சீனிவாசன், வட்ட பொருளாளர் மதன், யாசர், வரித், அரகர், தளபதி விஜய் பிரியன் நடராஜன் மற்றும் கழகத்தின் பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
இல்லாம மக்களோடு மக்களாக இறை நம்பிக்கையோடு அவர்களோடு ஒன்றிணைந்து சகோதர சகோதரிகளாக நாங்க வந்து அந்த இஃப்தார் விருந்துல கலந்துக்கிட்டோம். அதான் நான் இப்ப அண்ணன் பேசுனப்ப சிரிச்சேன். அவர் வந்து ஒரு ஆசிரியர், நமது கொள்கை பரப்பு அணியோட அமைப்பாளர். அதனாலதான், ஏன்னா இந்த விழா என்பது என்னன்னா அரசியல் விழாவாக இல்லாமல் இது அன்பு விழாவாக இருக்க வேண்டும்ன்றதுதான் எங்களோட ஆசை. அதனாலதான் இதுல அரசியல் பேசுறதை பத்தி நாங்க யோசிக்கல. மக்களோட மக்களாக இருந்து உங்களோட ஒருத்தனாக இருந்து நீங்க தலைவர் தளபதி அவர்களின் பரிசாக கொடுக்கும் இந்த பொருட்கள் உங்களுக்கு ரமலான் திருநாள் வாழ்த்துக்களை அமையணுன்றதுதான் எங்களோட நோக்கம். தலைவர் தளபதிக்கும் சரி, அவரது தொண்டர்களுக்கும் சரி, ஜாதியோ மதமோ கிடையாது. நாம் அனைவரும் ஒரே இனம் ஒரே மதம் என்ற ஒற்றை நோக்கத்தோடு உங்கள் வீட்டு பிள்ளையாக பயணிக்கும் தலைவர் தளபதி வழியில் உங்கள் அனைவருக்கும் இனிய ரமலான் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். அனைவரும் இணைந்து அவருடைய நிர்வாகிகள் அனைவரும் அன்போடு மேடை கலைக்கின்றோம். சிறப்பான ஒரு சகார் உணவு தயார் செய்து மதுரை முழுவதும் வழங்கி வருகின்றார்கள். அவர்களுக்கு நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட கழக செயலாளர் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.